இந்த வந்து பயணங்கள் வந்து முதல்ல நான் வந்து ஆன்மீக பயணங்கள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு கோயில், குலதெய்வ கோயிலோ இல்லாட்டா ஒரு உங்க இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ போகும்போது முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டுல வந்து விளக்கேத்தி சாமி கும்பிடுற பழக்கத்தை ஏற்படுத்திட்டு தான் போகணும். ஒவ்வொரு பயணங்கள், அதாவது காற்றில், நீரில், அப்புறம் நிலத்தில், இந்த மாதிரி பயணங்களுக்கு நம்மளுடைய வழிபாடுகள் இருக்குது. வழிபாடு பண்ணிட்டு போறது மிக சிறப்பாக இருக்கும். கார் டயர்களுக்கு இடையில வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழம் அந்த டயருக்கு போற வழியில அந்த டயர் ஏதாச்சும் பஞ்சர் ஆகக்கூடாது, டயர் வெடிச்சிடக்கூடாது.
டயர் கடையில் எலுமிச்சம்பழம்.
அந்த டயர் வந்து நம்மளை வழிபோக்கு கொண்டு போற ஒரு இடம். அதனால அந்த டயருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் உள்ள சாமிக்கு வந்து பிரசாதங்கள் வைத்து நீங்க படைச்சிட்டு அப்புறம் நீங்க வெளியில போனீங்கன்னா உங்களுடைய எந்த தெய்வத்தை வழிபட போறீங்களோ அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அது விபூதி, குங்குமம், இது எல்லாமே சாமி ரூம்ல வச்சுக்கலாம். ஆனால் இந்த பூக்கள், அங்கிருந்து எடுத்துட்டு வந்த பூக்கள் எல்லாம் சாமி ரூம்ல வைக்கணும்னு அவசியமே இல்லை.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம தினந்தோறுமே வெளியில எங்கேயாவது சென்றுட்டு தான் இருக்கிறோம். ஒன்று ஆஃபீஸ்க்கு போவோம், இல்லை பசங்களை ஸ்கூல்ல விடுற போவோம், இல்லைன்னா வந்து வெளியில மார்க்கெட்டுக்கு போவோம், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கோயில், ஒரு விசேஷம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளியில போயிட்டு தான் இருக்கிறோம். இந்த பயணங்கள் அப்படின்னும் போது ஒன்று நம்ம 2 வீலர்ல, 4 வீலர்ல, இல்லை ட்ரெயின், பஸ்ஸு எதுலையாவது போவோம் இல்லையா? அப்படி போகும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஒரு நல்ல காரியத்துக்காக போறோம்னா அப்ப என்னெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும், வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
பயணங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, உறவினர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பயணமாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு விசேஷமாக இருந்தாலும் சரி, பயணங்கள் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். ஒண்ணு நம்ம ரொம்ப தூரம் நாள் கணக்குல டிராவல் பண்ண வேண்டியிருக்கும், இல்ல மணிக்கணக்குல டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். இது மட்டும்தான் மாறுபடும். அப்படி நம்ம பயணங்கள் மேற்கொள்ளும் போது என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது. குறிப்பா ஒரு நல்ல காரியத்துக்காக நான் வெளில போறேன், ஒரு இன்டர்வியூவே வச்சுக்கோங்களேன். நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன்ப்பா, எனக்கு இந்த இன்டர்வியூ சக்சஸ் ஆயிடுச்சுன்னா, இந்த கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா அப்பா என் லைஃப் செட்டில் ஆயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்களும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்துக்கெல்லாம் என்ன செய்யணுங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
ஓகே. இப்ப வந்து பயணங்கள் வந்து ரொம்ப நம்ம வந்து நீங்க சொன்னீங்க ஆன்மீக சுற்றுலா பயணமும் இருக்குது. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஃப்ளைட் எடுத்து வேற வெளிநாட்டுக்கு போறது பயணங்களும் நம்மளுக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பயணங்கள், அதாவது காற்றில், நீரில், அப்புறம் நிலத்தில், இந்த மாதிரி பயணங்களுக்கு நம்மளுடைய வழிபாடுகள் இருக்குது. வழிபாடு பண்ணிட்டு போறது மிக சிறப்பாக இருக்கும். ஆதி காலத்தில் வந்து நம்ம வந்து மாட்டு வண்டியில பயணம் பண்ணும்போது மாடு வந்து கால்நடையா போகும்போது அது காலில் பொக்களம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த மாட்டுக்கு வந்து நடப்பயணம் பண்ணதுக்கு முன்னாக்கூட்டியே அதுக்கு வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வைத்து அதை காலால் அதை நசுக்க வச்சு அப்புறம் நடத்து கொண்டு போவாங்க. அது வந்து அந்த பொக்களம் புண்ணுகள் வந்தா கூட வராது, அவ்வளவு சீக்கிரம் வராது. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே அந்த மாட்டுக்கு வந்து அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை வச்சு அதை இது பண்ணுவாங்க. அப்பங்கும்போது அந்த மாட்டினுடைய அந்த கால் வந்து ரொம்ப இதா இருக்கும். அதை தான் நம்ம வந்து இந்த காலத்துல வந்து காரு அதெல்லாம் போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம மாட்டுக்கு வச்சதை அப்படியே இங்க ஃபாலோ பண்றோம். இந்த கார் டயர்களுக்கு இடையில வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அந்த எலுமிச்சை அந்த டயருக்கு போற வழியில அந்த டயர் ஏதாச்சும் பஞ்சர் ஆகக்கூடாது, டயர் வெடிச்சிடக்கூடாது.
டயருக்கு அடியில எலுமிச்சம்பழம்.
அந்த டயர் வந்து நம்மளை வழிபோக்கு கொண்டு போற ஒரு இடம். அதனால அந்த டயருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வந்து பயணங்கள் வந்து முதல்ல நான் வந்து ஆன்மீக பயணங்கள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கோயில், குலதெய்வ கோயிலோ இல்லாட்டா ஒரு உங்க இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ போகும்போது முதல்ல என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுல வந்து விளக்கேத்தி சாமி கும்பிடுற பழக்கத்தை ஏற்படுத்திட்டு தான் போகணும். கோயில்களுக்கு போகும்போது இந்த கோயில்களுக்கு போகும்போது ஒரு சிறு பிரசாதமாச்சு படைச்சு அந்த பிரசாதத்தை அப்பவுமே காலி பண்ணிட்டு தான் போகிறது உண்டு. ஒரு பொங்கலோ ஏதோ வைத்து சாமிக்கு படைச்சிட்டு சாமிக்கு உங்க வீட்டில் உள்ள சாமிக்கு நைவேத்தியம் காமிச்சப்பறதான் நீங்க கோயில்ல போய் அங்க குலதெய்வ கோயிலுக்கோ எல்லாமே நம்ம பண்ண முடியும். வீட்டில் உள்ள சாமிக்கு வந்து பிரசாதங்கள் வைத்து நீங்க படைச்சிட்டு அப்புறம் நீங்க வெளியில போனீங்கன்னா உங்களுடைய எந்த தெய்வத்தை வழிபட போறீங்களோ அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அங்க போயிட்டு அங்க வழிபட்டுட்டு வந்த பிறகு, பயணம் பண்ணிட்டு வந்த பிறகு நீங்க வீட்டுக்கு வந்து திரும்படி பிரசாதம் வைக்கணும், சாமி கும்பிடணும்.
திருப்பி சாமி கும்பிடணும்.
சாமி கும்பிட்டுட்டு நீங்க கொண்டு வந்த பிரசாதங்கள் எல்லாமே இந்த விபூதி, குங்குமம் இது எல்லாமே சாமி ரூம்ல வச்சுக்கலாம். ஆனால் இந்த பூக்கள் அங்கிருந்து எடுத்துட்டு வந்த பூக்கள் எல்லாம் சாமி ரூம்ல வைக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க என்னன்னா எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு போய் சாமி ரூம்ல வைப்பீங்க. அதனால அங்க படைக்கப்பட்ட பொருட்களை மேக்சிமம் வந்து நீங்க வந்து உங்களுடைய இது கிச்சன்ல கொண்டு வைக்கிறது பெஸ்ட். அப்புறம் பூக்கள் எல்லாம் உங்க வீட்டுல உள்ள நிலைவாசலிலேயோ இல்லாட்ட கார்லயோ போடலாம். ஆனால் விபூதி குங்குமத்தை நீங்க எப்பவுமே எடுத்து போடுற இடத்துல, எடுத்து வைக்கிற இடத்துல வச்சு முதலில் அந்த விபூதி குங்குமத்தை எந்த கோயிலிருந்து வந்தீங்களோ அந்த கோயில் குங்குமத்தை தான் முதல்ல காலி பண்ணணும். வீட்டுல உள்ள குங்குமத்தை காலி பண்றக்கூடாது.
ஓ.
நீங்க எந்த கோயில்ல இருந்து எடுத்து அந்த பிரசாதம் இருக்குதோ அந்த பிரசாதத்தை வந்து முதல்ல அடுத்தால விளக்கேத்தும் போது அந்த பிரசாதத்தை தான் நெத்தியில பூசிட்டு நம்ம விளக்கேத்துதல் எல்லாமே பண்ணணும். அந்த பிரசாதம் காலியான பிறகு தான் அப்புறம் தான் வீட்டுல உள்ள பிரசாதத்தை நீங்க எடுக்கணும். அது வரைக்கும் அந்த வீட்டுல உள்ள உங்களுடைய குங்குமம் விபூதியை தொட தேவையே இல்லை. அந்த பிரசாதத்தை காலி பண்ணிடுறோம். அதுக்குன்னு ஒரு குங்குமச்சிமிழோ ஏதோ வச்சுக்கோங்க. அதுல கொட்டி வச்சுட்டு அதை ரெகுலரா பூசிட்டு அது காலியான பிறகு தான் நீங்க அடுத்த எடுக்கணும். அதை வெளியே விரயம் பண்றதோ அதுவோ பண்ணக்கூடாது. அப்படி சப்போஸ் உங்களுக்கு அதிகமா ஆச்சுன்னா கூட தண்ணியில் கலக்கிற மாதிரி கலத்துக்கோங்க. நீங்க செடிகளுக்கு அதெல்லாம் போடும்போது அது காற்றில் பறந்து பறந்து உங்க காலில் வரும். அதனால அந்த விபூதி குங்குமத்தை வந்து முதல்ல பயன்பாட்டுல எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்புறம் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி பண்ணிடணும். இதே இது ஒரு கல்யாணம், ஒரு சீமந்தம் இல்லாட்டி ஒரு நல்ல விஷயம், உங்க வீட்டுல ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது, மண்டபத்துக்கு போறோம். போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டுல விளக்கேத்தி கும்பிட்டுட்டு வீட்டுல ஒரு ஆள் எப்பவுமே தங்க வைக்கணும். வீட்டை நட சாத்தக்கூடாது. நீங்க வந்து வீட்டுல வயசானவங்க, அந்த காலத்துல வயசானவங்க யாரையாச்சும் அந்த வீட்டுல இருக்க வச்சுட்டு விளக்கேத்திட்டு நாங்க போறோம். போயிட்டு அங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சுதான் அங்க விளக்கை நிறைவேற்றணும்.
ம்
அது வரைக்கும் விளக்கு நிறைவேற்றக்கூடாது. பாத்துக்கோமா அப்படி சொல்லிட்டு வயசானவங்களை அங்க அந்த வீட்டுல இருக்க வச்சுட்டு வீட்டை நடை சாத்தாமல் எல்லாரும் கோயிலுக்கோ அல்லது அந்த விசேஷமான அந்த கல்யாண மண்டபம் அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு அங்க வந்து எல்லாம் செய்ய வேண்டிய செய்வோம். ஆனா இங்க கிளம்பி போகும்போதே உங்களுக்கு வழியிலேயே முதலில் ஒரு பிள்ளையார் கோயில் தென்படும். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு முதல் வெடலை போடுவாங்க, தேங்காய் உடைச்சல் பண்ணுவாங்க.
ம். தேங்காய் உடைக்கணும்.
பண்ணிட்டு அடுத்தால நீங்க வந்து போற எந்த கோயில், ஒரு அம்மன் கோயில்னா அதுக்கு ஒரு எத்தனை கோயில் இருக்கோ அத்தனை கோயிலை கணக்கு பண்ணிக்குவாங்க. கணக்கு பண்ணிட்டு அத்தனை கோயிலும் வெடலை கொடுப்பாங்க. வெடலை தேங்காய் அப்படிம்பாங்க.
ம்
உடைச்சிட்டு தான் அவங்க வந்து அந்த மண்டபத்துக்குள்ள போய் சேருவாங்க. இவங்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்கணும். இந்த தெய்வங்கள் எல்லாம் போகும்போது ஒன்னு நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் அந்த வெடலை தேங்காய் கொடுத்துட்டே போய்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து மறு வீட்டு அவங்க புருஷன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போதும் அந்த இடத்துக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொடுத்துட்டு வருவாங்க. எங்க வீட்டுல பொண்ணு வருது, புது பொண்ணு வருது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்புறம் வீட்டுக்கு கோயிலுக்கு அந்த ஊர் எல்லைக்குள்ள வந்தோடனே எல்லை தெய்வத்துக்கு வெடலை கொடுத்து அப்புறமா எடுத்துட்டு வருவாங்க.
இல்லை தெய்வம்.
அப்பங்கும்போது அந்த பயணம்ங்கிறது அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு வந்து வெடலை தேங்காய் கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால அதை கொடுப்பாங்க.
ம்
இப்ப வந்து ஒரு சுற்றுலா பயணம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக திருஷ்டி அதிகமாக இருக்கும்.
ம் ம்
குடும்பத்தோட வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க பாருங்கப்பா, எவ்வளவு காசு இருக்கு இவங்ககிட்ட அப்படின்னு ஒரு திருஷ்டியோட இது இருக்கும், உச்சரிப்பு இருக்கும்.
ம்
அதனால இவங்க வந்து முதல்ல வண்டியை கிளப்புறதுக்கு முன்னாடி வண்டிக்கு வந்து ஃபுல்லா ஆராத்தி எடுக்கணும்.
ம்
எலுமிச்சப்பழம் ஆராத்தியோ இல்லாட்டா தேங்காய் வச்சு ஆராத்தி, இல்லாட்டா இந்த பூசணிக்காய் வச்சு ஆராத்தி எடுத்து அதை உடைச்சிட்டு அப்புறம் எலுமிச்சம்பழம் 4 இதுலையும் வச்சுட்டு அந்த இது எலுமிச்சம்பழம் தொங்க விடுதல் இதெல்லாமே வைக்கணும். ஏன்னா அந்த திருஷ்டிகள் நீங்க போகும்போது இந்த சுத்தி இருக்கிறவங்க போய் நல்லா பாருங்க, கரெக்டா லீவ் விட்டுச்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க, கரெக்டா அவங்க ஃபங்க்சுவல் கரெக்டா அந்த என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு நினைச்சாலே நம்ம போற இடத்துல அங்க வந்து ஒரு சண்டை சச்சரவு உருவாயிரும்.
ம். லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்றாங்கப்பா.
அதனால நம்ம போகிறதுக்கு முன்னக்கூட்டியே இந்த திருஷ்டி எல்லாம் கழிச்சிட்டு தான் நம்ம போகணும். கழிச்சிட்டு அப்புறமா வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு கடைசியில யார் வராங்களோ அவங்க விளக்கை நிறைவேற்றிட்டு அப்புறமா வீட்டை லாக் பண்ணிட்டு வர்றது நல்லது. அந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு கடவுள்கிட்ட இதே மாதிரி எவ்வளவு எல்லா நாளும் எங்களுக்கு சந்தோஷத்தையும் எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அப்புறம் சுற்றுலா பயணம் மேற்கொண்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதை திருஷ்டி கழிச்சிட்டு தான் கிளம்பணும். அதுக்கு வந்து விடலெல்லாம் போட தேவையில்லை.
அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டில் வந்து ஆரஞ்சு பழம் வந்து எப்பவுமே எடுத்து வச்சுக்கோங்க.
ம்
கடவுள்கிட்ட வேண்டிட்டு அங்க உள்ள ஆரஞ்சு பழத்தையோ ஆரஞ்சு தோலையோ கையில எடுத்து வச்சுட்டு எனக்கு இந்த எக்ஸாமுக்கு நல்லா இதாகணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீட்டுக்கு அந்த ஒரு இந்த காகித பூன்னு சொல்லுவாங்க,
ம் ம்
காகித பூன்னு இருக்கும். அந்த பூவை வந்து நீங்க எந்த வண்டியில போறீங்களோ அந்த வண்டியில சொருவிட்டு போகணும்.
காகித பூ. ஓகே. ம்
ஓகேங்களா? சொருவிட்டு போனீங்கன்னா நீங்க போற அந்த காரியம் வந்து முழுமையான வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது இந்த எக்ஸாம் எழுத போகும்போது ஆரஞ்சு தோலும் உங்க வண்டியில் வந்து காகித பூவும் எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா முழுமையான வெற்றிக்குள்ள இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாக இருக்கும்.
காகித பூ. ம் ம்
இது போக வந்து இப்போ நீங்க வந்து பொண்ணு பார்க்க போறீங்க, அந்த பயணம் மேற்கொள்றீங்க, சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்
பரீட்சை எழுத போறீங்க, எக்ஸாம் எழுத போறீங்க, அது சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் சுபம், ஒரு சந்தோஷமான விஷயங்கள். அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கணும்னா வெற்றி கிடைக்கணும், ஒரு இடத்துக்கு போறோம் அந்த இடம் வெற்றி ஆகணும் அப்படின்னா ஒரு தயிர் கலந்த தயிர்ல சீனி கலந்து அதை சாப்பிட்டு, சர்க்கரை கலந்து அதை சாப்பிட்டுட்டு அப்புறமா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த சக்சஸ் கிடைச்சிரும்.
ம் ம் சக்சஸ் கிடைக்கும். ம்
அதனால இந்த ஒரு கல்யாணம் விசேஷம் இருக்குன்னா அது முடியற வரைக்கும் அந்த தயிர் கலந்து சாப்பிட்டுட்டு எங்கனாலும் நகரணும். ஒரு பத்திரிக்கை கொடுக்கறது எல்லா இதுக்குமே அந்த தயிரும் அந்த சீனியும் கலந்து கடைசி வரைக்கும் அந்த தாலி கட்டுற வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த தடையும் இல்லாமல் எந்த தடங்களும் இல்லாமல் அது சுபமாக நடந்துகிட்டே இருக்கும்.
ம்
அதனால அதை பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ண போறோம், அப்ப வந்து ஃப்ளைட்ல போக போறோம், அப்ப வந்துன்னா நம்ம என்ன பண்றோம்னா இந்த குமிட்டிக்காய்ன்னு ஒண்ணு இருக்கு, குமிட்டிக்காய், அந்த காயெல்லாம் வைத்து குமிட்டிக்காயை வந்து நல்லா சுத்தி போட்டுட்டு யார் போறாங்களோ அவங்களுக்கு சுத்தி போடணும்.
ம் ஒரு ஃப்ளைட்ல போகிறோம். ம் ம்
அவங்களுக்கு நல்லா சுத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள அந்த சுத்தி போட்டு அதை வந்து நச்சிடணும். கையால காலை குதிங்காலால நச்சாலே நஞ்சிரும். நச்சிட்டு அப்புறமா தான் அவங்கள வழி அனுப்பணும். முதல்ல சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற திருஷ்டி எல்லாம் கழிச்சு எந்த கெட்டதும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிற மாதிரி. அதே மாதிரி அவங்க கிளம்பி போகும்போது எப்பவுமே ஒரு நல்ல சுமங்கலி பெண்ணையோ நிறைஞ்ச குடத்தை கையில வச்சுட்டு வர்ற பெண்ணையோ அவங்க முன்னால வர வைக்கிற மாதிரி வர வச்சு அப்புறமா அவங்க வழி அனுப்பி வச்சிங்கன்னா அவங்க போய் அங்க போய் நல்ல சக்சஸ் ஆன எல்லா காரியமும் வெற்றியாக்க முடியும்.
ம்
அதனால அவங்க பயணம் பண்ணும்போது நம்ம சகுனங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதனால அந்த சகுனத்தை முதல்ல செக் பண்ணணும். வெளியில கிளம்புறாங்கன்னா வெளியில போயிட்டு நல்ல நிறைஞ்ச பெண்கள் சுமங்கலியாகவோ நல்ல பார்க்கறதுக்கு மகாலட்சுமி அம்சத்தில் எந்த பெண் தோன்றுகிறாளோ அவ வந்துட்டாளானே உங்களுக்கு அந்த பயணம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கு பிறகு பூக்கள் கொண்டு வர்றது இதெல்லாம். ஆனா கீரை கொண்டு வர்றதை நம்ம அவாய்ட் பண்ணி, கீரை கொண்டு வந்தா எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துடணும். வீட்டுக்குள்ள வந்துட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு திரும்ப சாமியை கும்பிட்டுட்டு சாமிக்கு வந்து ஏதாச்சும் காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு அப்புறமா திரும்ப நடந்து போறது நல்லது. அதுக்கப்புறம் பயணம் மேற்கொள்வது நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து பயணத்தின் போது கவனமாக இருந்தோம்னா ரொம்ப பெரிய சக்சஸாக, ரொம்ப எந்த ஆபத்தும் இல்லாமல். ஆனால் எல்லா பயணத்திலும் முதல் துவக்கத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கணும். அதே மாதிரி உங்க காவல் தெய்வத்தை எடுத்துக்கணும். அதே சமயம் எப்பவுமே ஒரு ஒரு திக்கு திக்குன்னு மனநிலை இருக்கும்போது மிருத்யுஞ்ச மந்திரம் எப்பவுமே மனசுக்குள்ள ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த எப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகுமோ மிருத்யுஞ்ச மந்திரத்தையும் தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும்.
பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நிச்சயமா மேம், எல்லா விஷயமும் சொல்லிட்டீங்க. ஒரு இன்டர்வியூக்கு போறேன் நானு, அது சக்சஸ் ஆகணும்னா என்ன மேம் செய்யணும்?
அதுதான் இன்டர்வியூக்கு அதெல்லாம் தயிர் அந்த சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டு பார்த்தாலே போதும்.
தயிரும் அந்த சர்க்கரையும் கலந்ததே சாப்பிடலாம்.
அந்த ஆரஞ்சு தோடு வந்து ரொம்ப முக்கியமான தோல் அந்த இன்டர்வியூக்கும் இது வந்து வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான இடம்.
ஓ, படிப்புக்கும் அந்த ஆரஞ்சு தோல் நம்ம கையில எடுத்துக்கலாம், இன்டர்வியூக்கும்
அந்த
ஒரு முன்னேற்றம், அடுத்த ஸ்டெப் நம்ம போறோம்னா
போறதுக்கு வந்து அந்த தயிர் சர்க்கரை கலந்து ஆரஞ்சு தோல் பிளஸ் அந்த காகிதப்பூ, இது வந்து படிப்பு சார்ந்த வாழ்க்கை முன்னேற்றத்தை சார்ந்த விஷயங்கள்.
காகிதப்பூ விஷயங்களுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆமா,
பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து இது வரைக்கும் எனக்கு சக்சஸே இல்லப்பா அப்படின்னு சொல்றவங்க கூட இதை கட்டாயமா வந்து ட்ரை பண்ணலாம். கூடவே நம்ம நிறைய வந்து இடங்களுக்கு வந்து பயணப்படுறோம். போகும்போது என்ன செய்யலாம், அது செய்யறதன் மூலமா எப்படி நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறத அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றிகள் பல.
நன்றி.